நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா? நீட்ட வந்தா ஒழிச்சிருவேன், நீட்ட வந்தா அழிச்சிருவேன், ஆட்சிக்கு வந்தவனே முத ரத்து செய்யறது நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? இப்படி கொள்கையை வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி, இவங்க கொள்கையே கொள்ளை தானே. எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
கொள்கையை சொல்கிறேன்னு திருக்குறளில் பாதியை சொல்லிட்டு, ஏதேதோ சின்ன பிரச்சனைகளை பற்றி சொல்லிட்டு, கொள்கை இல்லையா கொள்கை இல்லையான்னு எந்த கொள்கையை பற்றியுமே சொல்லலை. கடைசியில் ஏதோ அண்டர் கிரவுண்டில் அடைச்சிட்டு இவங்கக்கிட்ட தான் இருக்கா என்னென்னமோ வளர்றார், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆ
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க, அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன். பட் இப்போ நம்மளுடைய விஷயம் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன். நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம், மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க. மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க. அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம்ம ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெஃபினட்டா கொடுப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
திரும்ப திரும்ப மக்கள் மக்கள் மக்கள், அவ்வளோதான். வந்து மக்களை சும்மா கூப்பிட்டு வச்சுக்கிறாரு. சரி, ஏதோ திட்டத்தை சொல்ல போகிறேன் அப்படின்றாருன்னு பார்த்தா அனைவருக்கும் வீடு, மோட்டர் பைக்கும் தான் முக்கியம், காரும் தான். என்னது இது, என்னன்னு புரியல. ஏதோ ஒரு தனி மனிதன் ஆசையை வந்து அப்படியே சொல்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் தான் ஆசைப்படுவாங்க, வீடு வேணும், ஸ்கூட்ரு வேணும், கார் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறது ஒரு பொதுவான இது. அதுக்காக என்ன திட்டம் வச்சுருக்கீங்க, அதை எப்படி என்ன பண்ண போகிறீங்க, அதை கொடுக்க போகிறீங்களா, இதில் வந்து பொருளாதார இதுவாக எடுத்துகிட்டு வரேன்றீங்க, எப்படி அதை பண்ண போகிறீங்க? ஒரு அதை பற்றி டீட்டெயிலான எதுவுமே இல்லை. பொத்தாம் பொதுவாக சொல்லிட வேண்டியதான், எல்லாருக்கும் ஒரு சர்க்கரை இனிப்பான ஒரு இது மாதிரி காட்டிட வேண்டியதான். இவங்களோட நோக்கம் எப்படி இருக்குன்னா, மக்களுக்கு என்ன மாதிரி எப்படி வந்து சேவை செய்யலாம், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி எதுவுமே யோசிக்கல. சிஎம் ஆகிற ஆசை அவ்வளோதான். எப்படி சிஎம் ஆகலாம், அதுக்கு என்னெல்லாம் பேசி எப்படிலாம் பேசினா எல்லாரோடையும் ஓட்டையும் கவர் பண்ண முடியும், இப்படி தான் இருக்குது. செலக்டிவாக வெறும் எந்தெந்த பிரச்சனைகளை கையில் எடுத்தால் யாருடைய ஓட்டும் கலையாமல் இருக்கும் அப்படின்ற பிரச்சனைகள் மட்டும் எடுத்து பேசுறது, பொத்தாம் பொதுவாக மக்கள்னு சொல்கிறது, பொத்தாம் பொதுவாக நல்லது செய்வோம், வீடு கொடுத்துருவோம், கார் கொடுத்துருவோம், இந்த மாதிரி பேசுறது எல்லாம் பொத்தாம் பொதுவாகவே இருக்குது. வெறும் ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, செதறக்கூடாது. ஒரு கற்பனையான திரையுலகத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து ஓட்டாக மாத்திரணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டு இருக்கு.
அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல, அது இல்ல, இது இல்ல. அப்புறம் நான் கேக்குறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
யார் மக்களை தற்கொலைன்னு சொன்னது? அரசியல் புரிதல் இல்லாமல் ஒரு சினிமாவிலிருந்து வந்த ஒருத்தரை எந்த ஒரு சிந்தனையுமற்று பின்பற்றக்கூடிய, மேலும் அந்த மரத்தில் ஏறுறது, ஒரு கூட்ட நெரிசலை ஏற்படுத்துறது, எந்த ஒரு சிந்தனையுமற்று அவரை பார்த்து விடணும் அப்படின்னு போகிற போகக்கூடிய நல்லது பண்ணுவார் நல்லது பண்ணுவார் மட்டுமே சொல்லிட்டு என்ன நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல தெரியாமல் முழிச்சு கொண்டு இருக்கிற நபர்களை தான் தற்குறின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதை மக்களே சொல்லிட்ட மாதிரி ஒரு திசை திருப்புற வேலையை பார்க்குறாரு.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க. இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
தற்குறி, கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி, அறிகுறி. எதுகை மோனையாக பேசுகிறாரே தவிர ஏன் அப்படி கூப்பிடுறாங்க, எப்படி அதை சரி பண்ணிக்கலாம், எப்படி எடுத்துகிட்டு போகலாம், இதை பற்றிலாம் எதுவுமே பேசலை. வெறும் சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு அப்படியே கடந்து போயிடுறது, அவ்வளோதான்.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு
எப்பா இது ஒன்று தான் வந்து ஸ்கிரிப்டில் இல்லாமல் இவரே உணர்வுபூர்வமாக பேசுகிற மாதிரி இருக்குது. இது எல்லாம் ஒரே டோனில் அப்படியே ஹை பிச்சில் ஒரே மாதிரி ஒரு கத்துற மாதிரியான ஒரு பேச்சாகவே இருந்துச்சு. இது ஒன்று தான் வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தோட சரியாக வந்து அவர் மனசுலேருந்து பேசின மாதிரி இருக்குது. எப்போ பாரு தற்குறி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்களே அப்படின்ற கோவம். இந்த மரத்து மேலே இருக்கிறவங்களெல்லாம் வந்து அமைதியாக இருங்க, இப்படி சொல்கிறாங்க சரி பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டு போயிடும். சரி இருந்தாலும் அந்த கோவம் வெளியே வரும்ல, அதுதான் இது.
ரிப்பீட் ஒண்ணு இன்னொன்னு.
அதாவது இது ஒரு எளிமையான உளவியல் திட்டம். எப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, அப்படி இல்லைன்னா சரி அதிமுக தான் பெரிய கட்சி அதுக்கு ஓட்டு போடலான்னு ஓட்டு போட்டாங்க. இப்படி மாற்றி மாற்றி இதுதான் பெரிய கட்சி அப்படின்னு ஒரு உளவியல் ரீதியாக மனப்பாடான ஒரு மக்களுக்கு இப்போ வந்து அழகாக எடுத்துகிட்டு வந்து அதிமுக பலவீனமாக இருக்குது, அந்த இடத்துல இவரோட கட்சியை உக்கார வச்சுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலையும் மனப்பாடம் பண்ணி விடுறாரு. அதாவது இவ்வளோ நாளாக இவரே சொல்லிட்டு இருந்தார், இப்போ இவங்களை சொல்ல வைக்கிறாரு. ஒரு மாதிரி மனப்பாடம் பண்ணி விடுறது, திரும்ப திரும்ப சொல்லி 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 அதை வந்து மண்டைக்குள்ளே ஏற்றி விட்டுறது. உளவியல் ரீதியான தாக்கம், வேற ஒன்றுமே கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும்னோ இல்லை வந்து ஏதாவது திட்டத்தின் மூலமாக வேற ஏதாவது நல்லது சொல்லி இப்படி செய்யணும், இப்படி மாற்றம் பண்ணணும், இவங்க இப்படி தப்பு பண்ணுறாங்க, இதை வந்து இப்படி சரியாக பண்ணலாம் அப்படின்லாம் எதுவுமே சொல்லாமல் அழகாக வந்து ஒரு மைண்ட் செட்டப் எடுத்துகிட்டு வந்து எல்லார் மனசுக்குள்ளேயும் போயிடுறது. இதுக்கான ஒரு இதுதான் இது. இப்போ ஆளுங்கட்சியாக திமுக இருக்குது, அது மேலே எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை அப்படியே அறுவடை செஞ்சுக்கலாம், அப்படியே ஓட்டா நம்மளுடைய ஓட்டாக மாற்றிடலாம். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜிக்காக அழகாக ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, அதே டோன்லேயே போகிறாங்க. வேறு எதுவுமே இவங்க புதுசாகவும் செய்ய மாட்டாங்க, புதுசாகவும் சொல்ல மாட்டாங்க. வெறும் ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு பொத்தாம் பொதுவாக பேசிட்டு மக்கள் மக்கள்னு சொல்லிட்டு மட்டுமே தான் இருப்பாரே தவிர வேறு எதையுமே அறிவுபூர்வமாகவோ மக்களை சிந்திக்கக்கூடிய அளவுலேயோ புதுசாக எந்த ஒரு விஷயத்தையோ இல்லை இந்த கெட்டது இப்படி இருக்குது அதை வந்து இப்படி சரி பண்ணலானோ எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க சொல்ல போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கவின் பிரச்சனை மாதிரி எல்லாருமே கேட்குற ஒரு விஷயம், கவின் பிரச்சனைக்கு ஏன் குரல் கொடுக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் குரலே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதனால் ஒரு ச ஒரு சதவீத ஓட்டு பாதிக்கப்படலாம். அதனால் அதையெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. எதெல்லாம் வந்து ஓட்டு பாதிக்காதோ அந்த பிரச்சனையை மட்டும் தொட்டுட்டு அழகாக வெறும் ஓட்டுக்காக மட்டுமே வந்து இப்படி பேசுகிறவங்க அதுக்கப்புறம் வந்து மட்டும் என்ன செய்வாங்க மக்களுக்காக? மக்கள் மத்தியில் தன்னோட பேர் என்ன ஆயிடுமோ, இதில் பேசினா என்ன ஆயிடுமோ, அதில் பேசினா என்ன ஆயிடுமோ பார்த்து பார்த்து அரசியல் செய்கிறவங்க எப்பயுமே நல்லது செய்யறது மாட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகும் பார்த்து பார்த்து எப்படி ஓட்டு வரும் அப்படி தான் வந்து பார்ப்பாங்களே தவிர மக்களுக்கு எது செஞ்சால் நல்லது அப்படின்னு யோசிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது.
எப்படி இப்போ வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி கொடுத்ததை அப்படியே பேசிட்டு போகிறாங்களோ அதே போல தான் அப்பையும் வெறும் யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த திட்டத்தில் அப்படியே கையெழுத்து போட்டுட்டு போவாங்களே தவிர வேற எதையுமே அவங்க வந்து செய்ய போகிறதில்ல. தன்னிச்சையாக மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு செயல்பட போகிறது கிடையாது. அப்பயும் இதுக்கு கையெழுத்து போடுங்க, இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே கையெழுத்து போட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பதவி மட்டும்தான் முக்கியம். தன்னுடைய ஒரு ஆசைக்காக நான் வந்து இந்த உச்சமான பதவிக்கு நான் போய் உக்காரணும், அதுக்காக நான் வந்து இப்போ போராடி போய் உக்காஞ்சி அந்த பதவியை நான் அனுபவிப்பேன். அந்த பதவி மூலமாக இன்னும் நான் வந்து என்னென்ன என்னுடைய மனசில் நினைக்கிறேனோ அந்த தனிப்பட்ட ஆசையெல்லாம் அந்த பதவி மூலமாக நான் தீர்த்துப்பேன். இதுதான் வந்து நோக்கமாக இருக்குமே தவிர மக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே, மக்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கே, இதை எப்படி தீர்க்கலாம், இதை எப்படி சரி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே, இதை எப்படி சரி பண்ணி எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற எந்த ஒரு சிந்தனையும் இவங்களுக்கு இவ்வளோ நாள் இல்லை, இதுக்கு மேலேயும் வரப்போகிறது இல்லை. தொடர்ந்து பேசுவோம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பகிருங்கள் அனைவருக்கும்.